பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் இப்போது வரை இந்தியாவில் முதலீட்டு திட்டங்களுக்காக ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக மோதிலால் ஓஸ்வால் நிறுவனத்தின் ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பாதிக்கும் அதிகமான முதலீடு, அதாவது அறுநூற்றி எழுபத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் கடந்த பத்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலீட்டு திட்டங்களுக்காக செலவிடப்படும் தொகை அதிகரித்து வருவதால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியும் அதிகரித்து வருகிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இதுபோல மேலும் அறுநூற்று எழுபத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மேற்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. முதலீடு மற்றும் ஜிடிபி விகிதத்திற்கும் இடையிலான விகிதம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் தேக்கம் அடைந்திருந்த நிலையில் இப்போது மீண்டு வருகிறது. கொரோனாவிற்கு பின் மீண்டுள்ள பொருளாதார நடவடிக்கைகள், உட்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டங்களுக்கான அரசின் கூடுதல் செலவு ஆகியவை இதற்கு முக்கிய காரணமாகும் என மோதிலால் ஓய்ஸ்வால் நிறுவனத்தின் ஆய்வு தெரிவிக்கிறது.